பொதுவாக எல்லார் மத்தியிலையும் எல்லாரும் புழங்கக்கூடிய, ஆனால் எல்லார் மத்தியிலையும் ஒரு பயத்தோடையே அணுகக்கூடிய ஒரு பொருள் தான் மைதா. எத்தனை பேர் வந்து மைதாவில் சா தயாரிக்கப்பட்ட மற்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. சரி, அது நல்லதா கெட்டதாங்கிறத இறுதி பகுதியில், காணொலியுடைய இறுதியில் நீங்களே முடிவு எடுத்துக்கலாம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நண்பர்களே, இன்று நாம் பேசக்கூடிய இந்த காணொலியில் பேசக்கூடிய ஒரு பொருள், உணவுப் பொருள் வந்து பொதுவாக எல்லார் மத்தியிலையும் எல்லாரும் புழங்கக்கூடிய, ஆனால் எல்லார் மத்தியிலும் ஒரு பயத்தோடையே அணுகக்கூடிய ஒரு பொருள் தான் மைதா. இந்த மைதா வந்து எதில் த எதுலேருந்து வருது, என்ன தயாரிக்கிறாங்க, இதுலேயும் மைதான உடனே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பரோட்டா தான். ஸோ பரோட்டா சாப்பிட்டா நல்லதில்லை அப்படின்ற, ஏன்னா மைதா நல்லதில்லை, அதனால பரோட்டா சாப்பிட்டா நல்லதில்லைங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. எத்தனை பேர் வந்து மைதாவில் சா தயாரிக்கப்பட்ட மற்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. ஏன்னா பரோட்டா டைரெக்டாக நேம்டு ஆகிப்போச்சு. பொதுவாக வழக்கறிஞர்கள், காவல்துறை மத்தியில் ஒரு நேம்டு அக்யூஸ்ட் அப்படிம்பாங்க, அது பேர் தெரிந்த குற்றவாளி, குற்றம் சாட்டப்படுவார். என்ன இதை தாண்டி குற்றம் ஏன் அது மேலே மைதா மேலே இவ்வளோ பெரிய பழி இதெல்லாம் நிலவுது, மைதாவில் மற்றதெல்லாம் தயாரிக்கலையா, மன்னிக்கணும், பரோட்டா மேலே ஏன் விழுகுது, பரோட்டா தவிர மைதா வச்சு வேறு தயாரிக்கிறது இல்லையா அப்படின்னா, சில மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய பிஸ்கட்டு கூட மைதாவில் தயார் பண்ண பிஸ்கட்டு தான். இது நிறைய பேர் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பரோட்டா சாப்பிட்றது நல்லதா அப்படின்னு தான் வந்துருச்சு. மைதா நல்லதாங்க விட பரோட்டா சாப்பிட்டா நல்லதா அப்படிங்கிறது வந்துருச்சு. சரி, அது நல்லதா கெட்டதாங்கிறத இறுதி பகுதியில், காணொலியுடைய இறுதியில் நீங்களே முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மைதா வந்து எங்கேருந்து வருது, எவ்வாறு தயாரிக்கப்படுது? ஏன்னா நான் மைதா உணவே எடுத்துக்க மாட்டேன், மா எப்போவாவது மாற ஒரு முறை ப பரோட்டாவே சாப்பிடுவேன் அப்படின்னு, அதுவும் கோதுமை பரோட்டா தான் அப்படின்னு சொல்லி பரோட்டா மேலேருந்து தப்பிச்சாலே மைதாலேருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இது. அது பரோட்டாவில் மட்டும் இல்லை. அப்போ இன்றைக்கும் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற பீட்சா, பர்கர், பாஸ்தா, நூடுல்ஸு எல்லாத்துலேயுமே மைதா இருக்குது. கேக்குகளில் கூட கேக்கு, ப பாதுஷா, குலாப் ஜாமுன், ஜிலேபி, சோன் பப்படி எல்லாத்துலேயும் பிரபலமான இனிப்பு அத்தனையுமே மைதா இருக்குது. சரி, மாலையில் இருக்கிற ம சமோசா மைதாவில் செஞ்சது தான், பக்கோடா, ரஸ்க்கு, பப்ஸு எல்லாம் மைதாவில் செஞ்சது தான். சரி, இப்படி ப்ரோ இப்படி எல்லாம் மைதாவில் செய்யப்படும் பொழுது இந்த பரோட்டா மட்டும் ஏன் தடுக்கணும்? கெடுதல் அப்படிங்கிறது உண்மையா? மூலப்பொருள் என்ன? கோதுமை, நான் மைதாவுக்கு பதிலாக கோதுமையில் தயாரிக்க எடுக்கிறேன்னா இப்போ கோதுமை நல்லதா? மை கோதுமை, மைதா, ரவை எல்லாருமே ஒன்று தானா? எல்லாரும் ஒரே குடும்பம் தானா? என்ன இது அப்படிங்கிற பார்க்குறது தான் இந்த இதோட இது. சரி, மைதா வந்து எதுலேருந்து வருது? அது ஒரு ஒரு சின்ன சுருக்கமான ஒரு இதுலேருந்து நம்ம இருக்கிறேன். நெல்லில் வந்து உமி, தவிடு அப்படின்னு ஊரில் இருக்க அரிசின்னு மூணு விதமான லேயர் இருக்கும். அரிசி, அதுக்கு மேலே உமி, தவிடு. இந்த உமியை நாம் வந்து எடுத்துடுறோம். அப்போது இந்த தவிடோடு இருக்கிற அரிசியை தான் நம்ம ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஒரு ப்ரௌன் கலர் ரைஸ்னு வர்றோம். அது வந்து தவிடோடு இருக்கிறது. தவிடு நீக்கச்சுன்னா தீட்டப்பட்ட அரிசி, பாலிஸ்டர் ரைஸ், அது ஒயிட்டாக இருக்குது. சரி, அதுபோல் கோதுமையிலையும் மூணு லேயர் இருக்குது. கோதுமை, உமி, தவிடு. இந்த தவிடு நீக்கப்பட்ட, எப்படி நம்ம அரிசியில் வந்து தவிடோடு இருக்க அரிசியை சாப்பிட்டா ப்ரௌன் அரிசி, தவிட்டை நீக்கிட்டா தீட்டப்பட்ட அரிசி, உமி நீக்கின உடனே இதாகுதோ அது மாதிரி கோதுமையில் கோதுமையிலையும் மூணு விதமான லேயர் இருக்குது. அதில் தவிடு நீக்கப்பட்ட கோதுமையை தான் மிக மிருதுவாக அரைத்தா அது மைதா, உமியோடு தான் இருக்கும். கோதுமை வந்து கோதுமை வந்து அந்த தவிடை எடுத்துட்டு அரைச்ச மிருதுவாக, ரொம்ப மிருதுவாக அரைக்கணும். ஏன்னா ஃபைன் ரைஸ் சொல்லுவாங்க இல்லையா, கிரைண்டிங். அதில் பண்ணிங்கன்னா அது அது வந்து மைதா. சரி, அப்போ அரை அதுக்கு ரொம்ப ஃபைனாக அரைக்காம கொஞ்சம் அரைகுறையாக அரைச்சா ரவை. அப்போ ரவையில் நிறைய சாப்பிட்றோம், ரவா உப்புமா, ரவா கேசரி எல்லாம் சாப்பிட்றோம். அப்போ மைதா ரொம்ப ஏன் நைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, சில உணவுப் பொருள் நைஸாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குன்றதுக்காக அந்த மைதாவை நைஸ் பண்ணிடுறாங்க. அப்போது தவிடு நீக்கிய கோதுமையை மிருதுவாக இல்லாமல் சாதாரண அடித்தா ரவை, ரவைக்கும் மைதாவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. மைதாவை அதிகமாக எடுத்துக்கிட்டால் அது உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதல் தான். ஆனால் அதுக்காக மைதாவை மட்டுமே தப்பு சொல்கிறதும் அது மேலே ரொம்ப பயமாக இருக்கிறது தேவையில்லை. அது வந்து கிட்டத்தட்ட பாஸ்மதி ரைஸ் எப்படியோ அதுக்கு ஈக்குவல் தான் சில மருத்துவ மருத்துவ நிபுணர்களும் உணவு பதப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கவங்களும் சொல்கிறாங்க. அதாவது உணவியல் உணவை வந்து ஒரு பொருளாக இது பண்ணுறவங்க அதை சொல்கிறாங்க. பொதுமையான அப்போது கோதுமை மாவு போல் பளிச்சுன்னு இல்லாமல் இப்போ நீங்கள் கோதுமையை உமியை தவிடு எடுத்துட்டு இப்படி பண்ணீங்கன்னா மைதா வருது அப்படின்னா, மைதா ஏன் கோதுமை நிறத்தில் இல்லை அப்படின்னா அதை bleaching பண்ணுறாங்க. அதுக்கு சில ரசாயனங்கள் சேருது. இதுக்கிடையில ஒரு இது சொல்லிடுறேன். பொதுவாக மைதா வந்து எப்படி தயாரிக்கப்படுதுன்னா, மரவள்ளி கிழங்குன்னு சிலது சொல்லுவாங்க, சிலர் சொல்கிறது அது மரவள்ளி கிழங்கு தான் வந்து கிழங்கை பொடியாக்கி அதை இதாக தயார் பண்ணுறாங்க. அது வந்து கேரளாவில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இங்கே மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குலேருந்து தயார் செய்கிறது, ஜவ்வரிசிலேருந்து தயார் பண்ணுறதுன்னெலாம் சொல்கிறது வேற வகை. இந்த மைதா கோதுமையிலேருந்து வர்ற மைதாவை தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து வெள்ளை நிறத்துக்காக சில எதுக்காக சொல்கிறாங்கன்னா புரியலுக்காக, சில ஒயிட் ஒயிட் ஆக்கிறதுக்காக சில ரசாயனங்கள் ரசாயனங்கள் கலக்கப்படுது. அப்போ அந்த ரசாயனங்கள் கலக்கப்பட்டதுன்னா அந்த ரசாயன உடல் கெடுதா இல்லையா, அது எந்த அளவு கலக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விகிதாச்சாரம் இருக்குது. அது என்னென்ன ரசாயனங்கள் நம்ம தெரிஞ்சு நமக்கு அந்த பேர் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் அது எந்த சதவீதத்தில் சேரணும் அப்படிங்கிறது உணவு கட்டுப்பாட்டுத்துறையில் ஒரு இது இருக்குது. அப்போ அதில் அந்த அளவுக்கு சேர்த்தாருன்னா பரவாயில்ல. அப்படியும் என்ன சொல்கிறாங்க, அப்படி ரசாயனம் சேர்த்து அதை வெள்ளையாக்கி வந்தால் கூட உணவுப் பொருளாக வரும்போது அந்த அளவுக்கு ஒரு கெடுதலான ரசாயனங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் அதனோட இது. ஆனால் இதை ஒயிட் ஆக்குறதுல இருக்கிற சர்ச்சைகள் இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த ரசாயனங்கள் வந்து கடைசியாக மைதாவாகும்போது அது அது இதாகாது அப்படிங்கிறது தான் மருத்துவ உணவு உணவுத்துறை நிபுணர்களுடைய கருத்து. சரி, இது இதெல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ இதனால இப்போ ரெண்டு நான் ரெண்டு பரோட்டா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ரெண்டு பரோட்டாவோட நிறுத்திக்கிட்டா நல்லதுன்னு ஒரு உணவுத்துறையில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உணவுத்துறை வல்லுநர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரெண்டு பரோட்டா நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே நல்லது, அது கூடுதல் போனால் தான் தப்பு அப்படின்னா நான் பரோட்டாவே எடுக்காம விட்டுட்டேன், ஆனால் ஆறு சப்பாத்தி சாப்பிட்டேன்னு சொன்னாலும் ஒன்று தான். ஏன்னா மாவு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து குறைவாக இருக்குது, இதுதான் விஷயம். அப்போ மாவு சத்து அதிகமான என்னென்னா கிளினிக்கல் எஃபெக்ட் அப்படிங்கிறது மருத்துவர்கள் தான் சொல்லணும். ஆனால் அது எஃபெக்ட் ஆகுது, அது உண்மைதான். ஏன்னா அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது பரோட்டா சாப்பிட்றதுனாலேயே ஒருத்தருக்கு உடல்ல தீங்கு வந்துருன்றதுக்கு அதுக்கு அதீத பயத்தோட போய் தொட வேண்டியது இல்லை. அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு சாதாரண உணவுப் பொருள் தான் அப்படின்னு. இன்னொன்று, மைதாவில் தயாரிக்கிற மற்ற பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்ற, அதாவது இப்போ மைதாவை வந்து ஒன் ஆஃப் the இன்கிரீடியன்ஸாக தான் சேர்க்குறாங்க. உணவுப் பொருட்களில் ஒரு மூலப்பொருட்களில் ஒன்று தான் அது. இதை என்ன சேர்க்குறாங்க, அதில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் அது மைதாவோட சேரும்போது ஒரு சில கெடுதல்களை உண்டு பண்ணுது. இது வந்து மைதாவை நான் அதாவது பரோட்டாவை நான் நியாயப்படுத்துறதுக்காக இல்லை, பரோட்டாவில் இருக்கிற மைதாவை வச்சு தான் பரோட்டா குறை சொல்கிறீங்க. இப்போ மைதாவை பற்றி சொல்கிறது தான் அதிகம். ஸோ இப்போ மைதாவோட என்ன சேர்ந்தாலும், இப்போ அது பிஸ்கட்டாக தயாரிக்கணும்னா என்ன பண்ணணும், சமோசாவாக தயாரிக்கணும்னா அதுக்கு என்ன சேர்க்குறாங்க, இதெல்லாம் சேர்ந்து கலெக்டிவாக வரும்பொழுது உடம்புக்கு கெடுதலான இது உணவு தான் அப்படிங்கிறது வருது. கெடுதல்னா ரொம்ப அதிகமாக எடுத்தால் கெடுதல், சரிங்களா? மாவு சத்து கொஞ்சம் வேணும் உடம்புக்கு. நம்ம அதையே ஒரு பத்து பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்றோம்னா தப்பு. அப்போது அந்த மை இந்த மைதாவை பற்றிய ஒரு சின்ன தெளிவும் அதில் தயாரிக்கப்படுற பொருளை பற்றி ஒரு சின்ன தெளிவும் சொல்லணும் அப்படின்னா பரோட்டாவை சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால தான் பரோட்டாவை, ஏன்னா ஒரு நடிகர் பேரே பார்த்தீங்கன்னா பரோட்டா சூரி. சரி, இதை அதிகமாக எடுத்துக்கிட்டால் என்னென்ன வரும் நோய்கள் வரும்னா நீரிழிவு நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அதில் நார் சத்து கம்மியாக இருக்கிறதுனால, அதில் நான் மைதாவில் நார் சத்து கம்மியாக இருக்குது. இன்னொன்று, மைதா கூட சேர்ற மற்ற பொருட்களால் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ஏன்னா எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்கிறாங்க மைதாவை கலக்கிற எந்த பொருளுமே. இன்னும் பிஸ்கட்டுகள் சில இதில் அதனுடைய பகுதி கம்மி, ஏன்னா ஆயில் கண்டென்ட் இல்லை அப்படிங்கிற வச்சு அதை வேணால் இது பண்ணிக்கலாம். ஆனால் நீர் டயபெட்டிக் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இதை மைதாவை எடுக்கக்கூடாது. இந்த நார் சத்து இல்லாத மைதா உணவு வந்து குறைவாக எடுத்தால் கூட ரத்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடும், உடல் பருமன் வரும். இது டயபெட்டிக், உடல் பருமன், டயபெட்டிக், ஒபிசிட்டி, இது மாதிரி இதுக்கெல்லாம், அதுவும் உடல் எடை அதிகம் உடல் எடை அதிகமாக இருக்கிற பெண்கள் எடுக்கக்கூடாது மைதா சார்ந்த பொருட்கள். ஆக இந்த மைதாவை நீங்கள் டயபெட்டிக் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்தையும் முற்றிலும் தவிர்த்துருங்க டயபெட்டிக் இருக்கிறவங்க. மற்றவங்க குறைவான அளவில் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பரோட்டான்னு சொல்கிறாங்களே அந்த அளவில். அது மாதிரி மைதாவோட பரோட்டா மைதாவோட பொருட்களை குறைவாக பயன்படுத்தினா நல்லது. அந்த வகையில் பரோட்டாவுக்கு பரோட்டா தொடும்போது ரொம்ப அதீத பயத்தோட இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுல டயபெட்டிக் இல்லாதவங்க அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு சின்ன விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ தான். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.